வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண வரன்கள் தொகுப்பு எண் எண்பத்தி ஏழு. மணமகள் தேவை. பெயர் சி சஞ்சீவி. பிறந்த தேதி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வயது இருபத்தி ஏழு. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதி, லக்னம் தனுசு. படிப்பு எம்இ, வேலை H R safety officer, Dance and Automatic India Private Limited, Kanchipuram. மாத வருமானம் நாற்பதாயிரம் ரூபாய். தந்தை சந்திரன், தாய் தனலட்சுமி. உடன் பிறந்தவர்கள் ஒரு தம்பி திருமணமாகவில்லை. சொந்த வீடு இரண்டு உள்ளது. முகவரி எண்பத்தி எட்டின் கீழ் நூற்றி இருபத்தி ஏழு, அண்ணா சாலை, மெயின் ரோடு, தவிட்டுப்பாளையம், அந்தியூர். தொலைபேசி எண் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு ஐந்து நான்கு இரண்டு ஒன்று இரண்டு மூணு ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிமாறிக்கொள்ளலாம். இதுபோன்று விளம்பர பதிவு செய்ய ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவுடன் ரூபாய் நூற்றி ஐம்பது கூகுள் பே கட்டணம் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.